சார் வணக்கம்.
அண்ணா வணக்கங்கண்ணா.
நம்ம கடை பேருங்க?
நம்ம ஷாப் பேர் ஸ்ரீ செந்தூர் டெக்ஸ்னா, சேலம் மாவட்டம் இளம்பிள்ளை.
இது என்ன
நம்ம பார்க்க போகிற கலெக்ஷன் பார்த்தீங்கன்னா ஒரு காட்டன் சாரிண்ணா, பிரிண்ட் காட்டன் சாரி.
இதான் உடலுங்களா?
சாரி ஃபுல்லாமே அந்த டிசைன் வந்துருங்க. பார்டர் உங்களுக்கு ஜரி பார்டர் வந்துடும். முந்தி டிசைனுங்க. பிளவுஸ் உங்களுக்கு ரன்னிங் பிளவுஸ் வந்துருங்க.
ஃபர்ஸ்ட் குவாலிட்டி தான்.
ஃபர்ஸ்ட் குவாலிட்டிண்ணா, பியூர் காட்டன்.
சார், அதில் எல்லோ கலரு.
நான் அதிலே பார்த்தீங்கன்னா ஒரு சாண்டல் கலர்ண்ணா. சாண்டல் கலரில் பார்த்தீங்கன்னா பார்டர் அதுவே ஜரி பார்டருங்க. சாரி ஃபுல்லாமே இந்த பிரிண்டட் டிசைன் வந்துடும். முந்திக்கு உங்களுக்கு இந்த மாதிரி டிசைன் வந்துடும். பிளவுஸ் ரன்னிங் பிளவுஸுங்க.
சார், அதில் ஒயிட்டு.
அதிலே பார்த்தீங்கன்னா பியூர் ஒயிட் சாண்டல் கலர் அது. இதில் பார்த்தா இது பார்க்கும்போது டிஷ்யூ காட்டனுங்க இதுலயே.
Tissue cotton.
Tissue cotton border பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜரிய கான்செப்ட்ல கொடுத்துருப்போம். பாடி ஃபுல்லாமே உங்களுக்கு பீகாக் டிசைன் கொடுத்துருக்கோம். முந்தி டிசைன் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கிராண்டா இருக்கும்.
கலர் பார்த்துடலாங்களா?
பிளவுஸ் டிசைன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரன்னிங் பிளவுஸுங்க. இதில் கலர்ஸ் டிசைன்ஸ் நிறைய இருக்குங்க. அதில் இதில் காப்பர் ஜரி இருக்கு, சில்வர் ஜரி இருக்கு.
என்ன ரேட்டுங்க?
ரேட் பார்த்தீங்கன்னா மார்க்கெட்ல இதெல்லாம் 450 700 விற்கிறாங்கன்னா, நாம ஒரு மெகா ஆஃபர் கொடுத்துருக்கோம் இது.
சரிங்க. என்ன ஆஃபர்னா?
இந்த மாதிரி பார்டர் வச்சு காட்டன் சேலாம் வெறும் மூணு சேலை 1000ங்கண்ணா.
மூணு சேரி 1000.
மூணு சேலை. இதெல்லாம் பாருங்க, ஃபுல்லா கோரு பார்டருங்க. இது மாதிரி எங்கேயுமே மார்க்கெட்ல கிடைக்காது. நம்ம ஸ்ரீ செந்தூர் மோடெக்ஸ்ல மட்டும் தான் கிடைக்கும். காட்டன் இருக்குன்னா சில்க் காட்டன் இருக்கு, சாஃப்ட் சில்க் பிரிண்ட் இருக்கு. நம்ம எல்லா கிளாத்துமே இங்க இருக்கு. நம்ம எல்லா கிளாத்தும் மிக்ஸ் பண்ணி பாத்தீங்கன்னா வெறும் வெறும் ரொம்ப ஒரு சூப்பரான குவாலிட்டி கம்மி ரேட் கொடுக்குறோம். வெறும் மூணு காட்டன் சேலை 1000ங்கண்ணா.
மூணு காட்டன் சாரி 1000 ரூபா. சூப்பராக இருக்குங்க.
சூப்பரா குவாலிட்டி பார்த்தா ஃபர்ஸ்ட் குவாலிட்டி இருக்குண்ணா. அது நம்ம சிங்கிள் பீஸ் கூட நம்ம வேர்ல்டு வைஸ் ஷிப்பிங் இருக்கு. நம்ம டிஸ்பிளே கொடுத்த நம்பருக்கு உங்களுக்கு இதில் காட்டன் சாரி வேணும், கலெக்ஷன் வேணும் சொல்லி எஸ்எம்எஸ் பண்ணீங்கன்னா உங்களுக்கு உள்ள டிசைன்ஸ், கலர்ஸ் எல்லாமே சென்ட் பண்ணுவாங்க. உங்களுக்கு வேணுங்கிறத பிடிச்சது வாங்கிக்கலாம். இது எக்கச்சக்கமா டிசைன் இருக்கு. கலர் ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா நிறைய இருக்கு. டிசைன் பார்த்தீங்கன்னா நிறைய இருக்கு.
இன்னும் கலர் வேணா ஃபோட்டோ
எக்கச்சக்கமா இருக்குண்ணா. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஸ்டாக் மட்டும் நம்ம எப்பவுமே 2000 பேர் ஸ்டாக் இருக்குண்ணா. அதுல இதில் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கமா ஸ்டாக். இதில் காமிக்கிற எல்லாமே ஜஸ்ட் சாம்பிள் மட்டும் தாங்க.
வியாபாரிங்களாம் நிறைய எடுத்துட்டு
ஆனா வியாபாரிங்களே ஒரு அற்புதமான வாய்ப்புங்கண்ணா. இதெல்லாம் எடுத்துட்டு போனா கிட்டத்தட்ட சிங்கிள் பீஸ் இந்த மாதிரி பார்டர் வச்சு இது 400 500 விற்கலாங்க.
ஓகே.
நம்ம ஷாப்ல வெறும் மூணு சேலை 1000, காட்டன் சேலை.
ஓகேங்க.